வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். ஒடிசா ரயில் விபத்தில் 280க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. குடியரசுத் தலைவர், பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். இன்றைய நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி கலைஞர். மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் 100வது பிறந்த நாளையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புகழாரம். நெஞ்சம் உடைந்து கண்ணீரை அஞ்சலியாக செலுத்துகிறேன். ஒடிசா ரயில் விபத்துக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இரங்கல். ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் 70 ஐசியு படுக்கைகள் தயார் நிலையில் உள்ளன. அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். ரயில் விபத்துக்கு காரணமாக 48 ரயில்கள் ரத்து. ரயில்வே நிர்வாகம் அறிவிப்பு. விரிவான செய்திகள். ஒடிசாவில் 3 ரயில்கள் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் 280க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசாவின் பஹானாகா ரயில் நிலையம் அருகே நேற்று ஷாலிமார் சென்னை கோரமண்டல் எக்ஸ்பிரஸ், பெங்களூரு ஹவுரா எக்ஸ்பிரஸ் மற்றும் சரக்கு ரயில் ஆகிய 3 ரயில்கள் ஒன்றின் மீது ஒன்று மோதி பெரும் விபத்துக்குள்ளானது. இந்த ரயில் விபத்தில் சிக்கி இதுவரை 280 பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது வரை விபத்தில் 1000க்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்ததாகவும் ரயில்வே நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் காயம் அடைந்தவர்களை அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டனர். மேலும் ரயில் விபத்தில் 1200 பேர் எந்தவித பாதிப்பும் இன்றி உயிர் பிழைத்துள்ளனர். அதேபோல் இந்த ரயில் விபத்தில் தமிழர்கள் 35 பேர் உயிரிழந்துள்ளதாக தமிழக வருவாய்த்துறை செயலாளர் குமார் ஜெயந்த் தெரிவித்துள்ளார். ஒடிசா ரயில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஒடிசா ரயில் விபத்து குறித்த நிலைமையை ஆய்வு செய்ய பிரதமர் மோடி அவசர ஆலோசனைக் கூட்டம் மேற்கொண்டார். முன்னதாக ரயில் விபத்து குறித்து ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிடம் பேசி நிலைமையை கேட்டறிந்த பிரதமர் விபத்து நடந்த இடத்தில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்யப்பட்டு வருவதாகவும் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். சென்னை எழிலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையில் ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தார். ரயில் விபத்தில் உயிரிழந்த தமிழகத்தைச் சேர்ந்தவர்களின் குடும்பத்தினருக்கு 5 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு 1 லட்சம் நிவாரண நிதி வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். மேலும் ரயில் விபத்தில் உயிரிழந்த தமிழகத்தைச் சேர்ந்தவர்களின் உடல்களை கொண்டுவர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது உறவினர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
நான் தற்போது தென்னக ரயில்வேயின் கட்டுப்பாட்டு அறைக்கு சென்று அங்கு விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை தொடர்பு கொள்வதற்கும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து கேட்டு அறிந்து கொண்டேன்.
இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டு tamilnadu வந்து சேர முடியாதவர்களையும் பல ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டதால் விபத்து நடந்த இடத்திலிருந்து சென்னைக்கு திரும்ப இயலாதவர்களையும் அழைத்து வருவதற்கு சிறப்பு ரயில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை அளிக்கவும் உயிரிழந்தவர்களின் உடல்களை கொண்டு வருவதற்கு தமிழக அரசு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வருகிறது.
இந்நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சிவசங்கர் தலைமையில் IAS அதிகாரிகள் குழு ஒடிசா மாநிலம் புவனேஸ்வர் புறப்பட்டு சென்றுள்ளனர். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், விபத்தில் காயமடைந்த தமிழர்களை மீட்டு அழைத்து வருவதற்கான முயற்சிகளை எடுக்கப்பட்டு உள்ளதாக கூறினார்.
முதலமைச்சர் வந்து அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு பட்நாயக் அவரோட பேசியிருக்கிறாரு. அரசு அதிகாரிகளும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அங்க போயிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன்.
ரயில் விபத்து குறித்து ஒடிசா மாநில முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கிடம் மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜி விவரங்கள் கேட்டறிந்தார். இதையடுத்து மம்தா பானர்ஜி இன்று ரயில் விபத்து நடந்த ஒடிசாவின் பகனாக்கா பச்சார் பகுதிக்கு நேரில் சென்று பார்வையிட உள்ளார். இந்த கோரமான ரயில் விபத்து காரணமாக tamilnadu மற்றும் ஒடிசாவில் இன்று மாநில அளவில் ஒருநாள் துக்க அனுசரிக்கப்படுவதாக அம்மாநில முதலமைச்சர் அறிவித்துள்ளார். அதேபோல் ஒடிசா ரயில் விபத்துக்கு கனடா, தாய்வான், ரஷ்யா, இத்தாலி உள்ளிட்ட உலக நாடுகள் இரங்கல் தெரிவித்துள்ளது. ஒடிசா ரயில் விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான வைகோ இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் குறிப்பில், ஒடிசா ரயில் விபத்தில் பலியான பயணிகள் எத்தனை திட்டங்களோடும் கனவுகளோடும் பயணித்திருப்பார்கள், அந்த திட்டங்களும் கனவுகளும் தவிடு பொடியாகி விட்டதாக வேதனை தெரிவித்துள்ளார். கொடிய ரயில் விபத்தில் உயிர்களை இழந்தோரின் குடும்பத்திற்கு நெஞ்சம் உடைந்து கண்ணீரை அஞ்சலியாக தெரிவித்துக் கொள்வதாக வைகோ தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் அனைவரின் மனிதாபிமானமும் நன்றிக்கு உரியதாகும் என குறிப்பிட்டுள்ள வைகோ, காயமுற்று சிகிச்சை பெறுவோர் முழுமையாக நலம் பெற வேண்டும் என இறைவனை வேண்டுவதாக பதிவிட்டுள்ளார். கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு பிறந்த நாளையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் 100வது பிறந்த நாளையொட்டி tamilnadu அரசு தரப்பிலும் திமுக கட்சி சார்பிலும் கலைஞர் நூற்றாண்டு விழாவை மிக பிரம்மாண்டமாக கொண்டாட ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைச்சர்கள் சார்பாக விழாக்குழு அமைக்கப்பட்டு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஒடிசா ரயில் விபத்து காரணமாக கலைஞரின் பிறந்தநாள் பொதுக்கூட்டமும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் முதலமைச்சரின் நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் 100வது பிறந்த நாள் தொடர்பாக இன்று நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட நிகழ்ச்சிகள், பொதுக்கூட்டங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டது.
வடசென்னையில் நடைபெறுவதாக இருந்த கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் கலைஞர் நூற்றாண்டு விழா தொடக்க பொதுக்கூட்டம் வேறொரு நாளில் நடைபெறும் என்றும் அதற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சென்னை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள கலைஞர் கருணாநிதி நினைவிடத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அப்போது அமைச்சர்கள் துரைமுருகன், பொன்முடி, சாமிநாதன், KN Nehru, EV Velu, எம்பிக்கள் TR Balu, R ராசா உள்ளிட்டோரும் மரியாதை செலுத்தினர். தமிழ்நாட்டின் உரிமைகளை காத்து நம் இயக்க இலக்குகளை அடைய உறுதியோடு கலைஞர் வழி நடப்போம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் 100வது பிறந்த நாளையொட்டி தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான முதலமைச்சர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பக்கத்தில், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகம் சனாதன பண்பாட்டு ஆதிக்கத்தை எதிர்த்து உறுதியாய் எழுந்து நின்று இந்த மண்ணுக்கான மக்களுக்கான திராவிட இயக்கம் தோன்றியதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், புத்தர் முதல் வள்ளலார் வரை இந்த மண்ணில் விதைத்த புரட்சியின் அடித்தளத்தில் திராவிட இயக்கம் வேரூன்றியதாக தெரிவித்துள்ளார். அத்திப்பாக்கம் வெங்கடாசலனார், பண்டித அயோத்தியதாசர், தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், பிட்டி தியாகராயர் நடேசனார், TM Nair, AP Patro, MC Raja, Panangal Arasar, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா என தமிழினத்தின் இனமான பகுத்தறிவு, சுயமரியாதை உணர்வை காத்திட உருவான தலைவர்களின் போராட்டத்தை தொடர்ந்து தலைமை தாங்கியவர் நம் உயிர்நிகர் தலைவர் கலைஞர் அவர்கள் எனவும் முதலமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். எண்ணற்ற சமூக நல திட்டங்களால் இன்றைய நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி கலைஞர் என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், தமிழ்நாட்டின் அடையாளமாக விளங்கும் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு தொடக்கம் இந்நாளில் அவரது புகழை போற்றி தமிழ்நாட்டின் உரிமைகளை காத்து நம் இயக்க இலக்குகளை அடைய உறுதியோடு அவர் வழி நடப்போம் என பதிவிட்டுள்ளார். ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் 70 ICU படுக்கைகள் தயாராக வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். ஒடிசா ரயில் விபத்தில் படுகாயமடைந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த 55 பேர் விமானம் மூலம் சென்னைக்கு அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவர்களுக்கு அரசு மருத்துவமனைகளில் உயர் சிகிச்சை அளிக்க tamilnadu அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இந்நிலையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் 70 ICU படுக்கைகள் தயாராக வைக்கப்பட்டுள்ளன. சென்னையில் உள்ள அரசு மருத்துவமனை மற்றும் ஓமந்தூரார் மருத்துவமனைகளிலும் படுக்கைகள் போதுமானதாக உள்ளது. மருத்துவ குழுவினர் தயார் நிலையில் உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல் தெரிவித்துள்ளார். ரயில் விபத்து காரணமாக 48 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன என்று ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஒடிசா ரயில் விபத்தை தொடர்ந்து ஒடிசா செல்லும் 48 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த ரயில்வே வாரியத்தின் செயல் இயக்குனர் அமிதாப் சர்மா, தற்போது வரை 48 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் 39 ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவதாகவும் மற்றும் 10 ரயில்கள் குறுகிய கால நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் கருணை தொகை வழங்க பாலசோர், சோரோ மற்றும் பஹானகா பஜார் ஆகிய 3 இடங்களில் கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி 100வது பிறந்த நாளை முன்னிட்டு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கருணாநிதியின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சென்னை ஓமந்தூராரில் அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் சிலைக்கு கீழே வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, தலைமை கழக செயலாளர் துரை வைகோ, சட்டமன்ற உறுப்பினர் சதன் திருமலைக்குமார், மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணி மாநில செயலாளர் அந்திரிதாஸ், ஆவடி துணை மேயர் சூரியகுமார், மாவட்ட செயலாளர்கள் ஜீவன், சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் மதிமுக கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கருணாநிதியின் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். ஒடிசா ரயில் விபத்து தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் KKSSR Ramachandran அளித்துள்ள தகவல்களை பார்க்கலாம்.
நேற்றிரவு கொல்கத்தாவிலிருந்து சென்னை நோக்கி வந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸும் பெங்களூரு ஹவுரா எக்ஸ்பிரஸும் ஒரு சரக்கு ரயிலும் மோதிக்கொண்டதில் சுமார் 230 பேர் வரை இறந்திருப்பதாக ஒரிசா அரசாங்கத்திலிருந்து தகவல் வந்திருக்கிறது. இன்னும் முழு விவரங்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை, அவர்களுக்கும் கிடைக்கவில்லை, எங்களுக்கும் கிடைக்கவில்லை. இன்று மாலைக்குள் முழு விவரங்கள் கிடைக்கும். மாண்பு முதலமைச்சர் அவர் அதிகாலையிலேயே இன்றைக்கு ரயில்வே கண்ட்ரோல் ரூமுக்கும் போய்விட்டு நம்முடைய கண்ட்ரோல் ரூமுக்கும் இங்கேயும் வந்து இதை ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதோடு மட்டும் இல்லை, இங்கிருந்து 2 அமைச்சர்கள், தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரியும் உயர் அரசாங்க IAS உயர் அதிகாரிகளையும் உடனடியாக சம்பவம் நடந்த இடத்துக்கு போக சொல்லியிருக்கிறார்கள். போய் இருந்து அந்த பணிகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆம்பூர் அருகே 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவி நர்சிங் படிக்க பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் மனமுடைந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பகுதியைச் சேர்ந்த தச்சு தொழிலாளி பாஸ்கரின் மகள் சங்கவி. இவர் 12ஆம் வகுப்பு படித்து தேர்ச்சி பெற்ற நிலையில் மாணவி மேற்படிப்பு நர்சிங் படிக்க விருப்பம் உள்ளதாக பெற்றோரிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் பெற்றோர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் வீட்டில் தனியாக இருந்த சங்கவி மனமுடைந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் மாணவியின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்து பெற்றோரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குறிச்சி பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் குறிச்சி பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்தார். மயிலாடுதுறையை அடுத்துள்ள குறிச்சி பகுதியில் முதலமைச்சரின் சிறப்பு திட்டத்தின்படி 74 லட்சம் மதிப்பில் புலவனூர் பகுதியில் இருந்து திம்மாவரம் வரை தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதனை மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் அன்பரசன், ஒன்றிய குழு உறுப்பினர் இளைய பெருமாள் மற்றும் வடவீரபாண்டியன், ஊராட்சி மன்ற தலைவர் புனிதவதி திருமுருகன் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ லட்சுமி நாராயண சுவாமி திருக்கோவில் பிரம்மோற்சவ பெருவிழாவில் கருட சேவை மற்றும் சுவாமி திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் அடுத்த அகரம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நாராயண சுவாமி திருக்கோவில் பிரம்மோற்சவ பெருவிழாவை ஒட்டி லட்சுமி நாராயண சுவாமி தாயார் ஸ்ரீதேவி பூதேவி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்லாக்கில் அமர வைத்து ஊர் முழுவதும் தாயார் சீர்வரிசை கொண்டு செல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கருட சேவை மற்றும் சுவாமி திருக்கல்யாண வைபவம் மற்றும் ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை காண திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மீனவ கிராம மக்களுக்கான குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமை வகித்து மீனவ மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இதில் குடிநீர், மின்சாரம், சாலை வசதி, பேருந்து வசதி மற்றும் மயான வசதி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மீனவர்களிடமிருந்து 62 மனுக்கள் பெறப்பட்டது. மேலும் இக்கூட்டத்திற்கு மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் பாதுகாப்பும் சங்க மாவட்ட செயலாளர் கணேசன் தலைமையில் வந்த மாற்றுத்திறனாளி மீனவர்கள் தங்களுக்கு கடந்த ஆண்டு வரை வழங்கப்பட்டு வந்த மீன்பிடி தடை காலத்துக்கான உதவித்தொகை நிறுத்தப்பட்டதை தமிழக அரசு உடனடியாக மீண்டும் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மகா மாரியம்மன் காலபைரவர் ஸ்ரீ வலம்புரி செல்வ விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள மகா மாரியம்மன் காலபைரவர் ஸ்ரீ வலம்புரி செல்வ விநாயகர் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி யாகசாலை அமைத்து புனித நீர் அடங்கிய கலசங்களை வைத்து கணபதி பூஜை 4 கால யாக பூஜை நடைபெற்றது. பின்னர் வேதியர்கள் மந்திரம் முழங்க புனித நீரை கோபுர கலசங்களில் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் கழிவுநீரை அகற்ற நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் கால்வாய் வசதி இல்லை என்பதால் கழிவுநீர் குட்டை போல் தேங்கி நிற்கின்றது.
இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவது மட்டுமின்றி தொற்று நோய்கள் பரவி குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் பொதுமக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் மனு அளித்தும் பல ஆண்டுகளாக நடவடிக்கை எடுக்காமல் உள்ளதால் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் அப்பகுதி மக்கள் சரியான வாருக்கால் வசதி செய்து தர வேண்டும், குட்டை போல் தேங்கியுள்ள கழிவு நீரை அகற்ற வேண்டும், போதுமான சாலை வசதிகளை செய்து தர வேண்டும் என்று கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கிட்டத்தட்ட ஒரு 300 வீடு கிட்ட தண்ணீர்கள் எல்லாமே ஒரு இடத்தில் அந்த முன்பகுதியில் காலியான இடத்தில் டம்பாகி ஒரு குட்டை போல் உள்ளது. இது சுகாதார கேடுவையும் மற்ற கொசுக்கள் இருப்பிடமாக இருக்கிறது, பன்றிகளுடைய இருப்பிடமாக இருக்கிறது. இதனால் எங்களுக்கு இந்த ஏரியாவில் நடந்து போகக்கூட ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையும் துர்நாற்றமும் வீசுகிறது. நாங்கள் இதுக்கு பல முறை பல மனுக்கள் கொடுத்திருக்கிறோம், நகராட்சிக்கு கொடுத்திருக்கிறோம், மந்திரிகளுக்கு கொடுத்திருக்கிறோம், எம்எல்ஏ கொடுத்திருக்கிறோம், எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறோம். ஆனால் இன்னும் தண்ணீர் கடத்ததுக்கு இடமில்லை இடமில்லை என்று கூறி கூறி காலத்தை கொடுத்திருக்காங்க. ஆனால் தண்ணீர் செல்வதற்கு வழியான வழி எத்தனையோ இருக்கிறது. அதை இவர் நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ள மறுக்கிறது. இப்போ நாங்கள் இப்போ முதற்கட்டமாகவில்லை, பல கட்டமாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த இடத்துல ஒரு சிறிய ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். இதுவும் நகராட்சி கண்டுக்கவில்லை. அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு எங்களுக்கு தள்ளிய பொறுப்பு நகராட்சிக்கு சாரும் என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நாமக்கல் மாவட்டத்தில் ஒடிசா ரயில் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar தலைமையில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஒடிசா மாநிலத்தில் ரயில்கள் மோதிக்கொண்ட விபத்தில் ஏராளமானோர் உயிரிழந்ததும் படுகாயம் அடைந்ததும் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ரயில் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நாமக்கல் மாவட்டத்தில் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட திமுக செயலாளருமான KRN Rajeshkumar தலைமையில் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மௌன அஞ்சலி செலுத்தினர். திருப்பூரில் கொட்டும் மழையில் அருள்மிகு விஸ்வேஸ்வர சுவாமி திருக்கோவில் வைகாசி விசாக தேரோட்டம் நடைபெற்றது. திருப்பூரில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு விஸ்வேஸ்வர சுவாமி ஸ்ரீ வீரராகவ பெருமாள் திருக்கோவில் வைகாசி விசாக தேர் திருவிழா கடந்த 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு விஸ்வேஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக பூசைகள் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்துடன் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கொட்டும் மழையிலும் தேரோட்ட நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அடுத்த ஆண்டிற்கான வகுப்புகள் தொடங்க உள்ள நிலையில் தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட அரசு பள்ளிகளின் தரம் குறித்து மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு செய்தார்.
தூத்துக்குடி மாநகராட்சியில் சுமார் 612 அரசு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இப்பள்ளிகளில் அடுத்த ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை முடிந்த நிலையில் வரும் ஜூன் 7ஆம் தேதி அன்று பள்ளிகள் திறக்கப்பட உள்ளன. கோடை விடுமுறை காரணமாக பள்ளிகள் மூடியிருந்த நிலையில் மீண்டும் பள்ளிக்கு வரும் மாணவர்களுக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இன்றி அவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் தற்பொழுது அங்கு தூய்மை பணிகள் நடைபெற்று வருகின்றன. அப்பள்ளிகளில் நேரடி ஆய்வுக்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் செந்தில்ராஜ் மற்றும் மேயர் ஜெகன் பெரியசாமி பள்ளி கட்டிடங்களின் தரம், கழிவறை மற்றும் குடிநீர் தொட்டிகளின் தூய்மை குறித்தும் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் மின் இணைப்புகள் சரியாக உள்ளதா என்பது குறித்தும் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டனர்.
மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அனைத்து மாணவர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் நமது தூத்துக்குடியில் இருக்க மாணவ மாணவிகள் கல்லூரியில் சேரும்போது அவர்களுக்கு எந்த விதமான எக்கனாமிக் பேர்டன்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக எங்களுக்கு வந்து கூறியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஹெச்எம்டியும் நம்ம வந்து அவங்க ஸ்கூலில் படித்த +2 முடித்து கல்லூரி சேரப்போகிற மாணவ மாணவிகளை தொடர்பு கொண்டு அவர்களிடையே அந்த டீட்டெயில்ஸை வாங்கி அவர்கள் எங்கே குடியிருக்கிறார்கள், பெர்மனெண்ட் அட்ரஸ் என்ன, அவங்க அப்பா அம்மாவுக்கு எதுவும் வங்கி கணக்கு இருக்கா, அருகில் இருக்கிற வங்கி என்ன, அவர்கள் +2ல் என்ன மார்க் வாங்கியிருக்காங்க, என்ன கல்லூரியில் சேர போகிறாங்க, அதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்த வாரம் முதல் கண்டிப்பாக அனைத்து வங்கிகளிலும் யாராருக்கு கல்வி education லோன் தேவைப்படுகிறதோ அவர்கள் அனைவருக்கும் education லோன் ஏற்பாடு செய்வதற்காக நம்ம வந்து நடவடிக்கை எடுப்போம். வருகின்ற ஜூலை மாதத்தில் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் education லோன் யாருக்கெல்லாம் வேணும்னு விருப்பம் இருக்கோ அவர்கள் அனைவருக்கும் education லோன் ஏற்பாடு செய்வதற்காக நம்ம வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.
பெண்ணாகரம் அருகே பரிசல் பயணத்திற்கு கூடுதல் கட்டணம் வசூல் செய்வதற்கு கண்டனம் தெரிவித்து அப்பகுதி மக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தர்மபுரி சேலம் மாவட்ட எல்லையை கடந்து செல்ல அப்பகுதி மக்கள் மற்றும் மாணவ மாணவிகள், வியாபாரிகள் பரிசலை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி பரிசல் கட்டணத்தை உயர்த்தியதால் அப்பகுதி மக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலரை முற்றுகையிட்டனர். கட்டண உயர்வை திரும்ப பெற முடியாது என வட்டார ஆட்சியர் தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் உடனடி கட்டண குறைப்பு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் விரைவில் சாலை மறியல் செய்யப்போவதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 464 ரூபாய் குறைந்து 44,640 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்றம் இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் இன்று தங்கம் விலை சற்று குறைந்துள்ளது. அதன்படி சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 58 ரூபாய் குறைந்து 5580 ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. மேலும் சவரனுக்கு 464 ரூபாய் குறைந்து 44,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு 80 காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 77 ரூபாய் 80 காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 77,800 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
உலகம் முழுவதும் கொரோனா வைரஸ் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 68,98,29,695 அதிகரித்துள்ளது. வைரஸ் பாதிக்கப்பட்டவர்களில் 2,07,60,510 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொரோனா பாதிப்பில் இருந்து இதுவரை 66,21,83,259 பேர் குணமடைந்துள்ளனர். ஆனாலும் கொரோனா வைரஸால் உலகம் முழுவதும் இதுவரை 68,85,926 பேர் உயிரிழந்துள்ளனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். ஒடிசா ரயில் விபத்தில் 280க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. குடியரசுத் தலைவர், பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். இன்றைய நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி கலைஞர். மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் 100வது பிறந்த நாளையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புகழாரம். நெஞ்சம் உடைந்து கண்ணீரை அஞ்சலியாக செலுத்துகிறேன். ஒடிசா ரயில் விபத்துக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இரங்கல். ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் 70 ஐசியு படுக்கைகள் தயார் நிலையில் உள்ளன. அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். ரயில் விபத்துக்கு காரணமாக 48 ரயில்கள் ரத்து. ரயில்வே நிர்வாகம் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.